புத்தாக்கத்தை மையமாக கொண்டு உலகம் சென்று கொண்டிருக்கும் நிலையில் அதற்கு ஏற்ப பட்டதாரிகளை உருவாக்குவது அவசியம். அந்த அடிப்படையில் தனது மாணவர்கள் படிப்புக்கு பிந்தைய நிஜ வேலையிட வாழ்க்கையிலும் வெற்றி பெற்றவர்களாக திகழ தயார்படுத்தும் நோக்கில் இன்னோவேஷன் அண்ட் இன்குபேஷன் ஹப் புத்தாக்க வளர்ப்பு மையத்தை எய்ம்ஸ் தொடங்கியிருக்கிறது. கடந்த சனிக்கிழமை நடந்த பதினாறாவது எய்ம்ஸ் பட்டமளிப்பு விழாவில் உரையாற்றிய போது அதன் வேந்தர் தான்ஸ்ரீ விக்னேஸ்வரன் இது குறித்து பேசினார். பல்துறைகளில் எண்ணூற்றி இருபத்தொன்பது மாணவர்கள் பட்டம் பெற்ற நிலையில் அவர்களுடைய பெற்றோர்களும் மகிழ்ச்சி வெள்ளத்தில் திளைத்திருந்தனர். வேலைச்சந்தையின் தேவையறிந்து மாணவர்களுக்கான பாடத்திட்டத்தையும் போதனா வசதிகளையும் தொடர்ந்து எய்ம்ஸ் மேம்படுத்தி வருகிறது. ஐந்து புள்ளி எட்டு மில்லியன் ரிங்கிட் செலவில் பல்கலைக்கழக பாதுகாப்புக்கு வளாகம் சுற்றிலும் சிசிடிவி கேமரா மற்றும் நான்கு புள்ளி ஏழு மில்லியன் ரிங்கிட் செலவில் அறிவியல் கூட தரம் உயர்த்தும் வேலைகளுக்கு முதலீடு செய்யப்பட்டுள்ளன. இவ்வேளையில் அரசாங்கத்திடம் இருந்து கிடைக்கும் இருபத்தி ஐந்து மில்லியன் ரிங்கிட் வருடாந்திர ஒதுக்கீட்டிற்கும் அவர் பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிமிற்கு நன்றியும் தெரிவித்துக் கொண்டார். அதே சமயத்தில் மாணவர் தேவையறிந்தும் கோலாலம்பூரில் புதிய கல்லூரி வளாகத்தை விரைவில் தொடங்க உள்ள நிலையில் வெளிநாடுகளில் அதுபோன்று வளாகத்தை திறக்க ஆராய்ந்து வருவதாகவும் விக்னேஸ்வரன் கூறினார். அதே சமயத்தில் பெற்றோர்களின் சுமையை குறைக்கும் வகையில் எய்ம்ஸில் படிக்கும் எழுநூற்று இருபத்தி ஆறு மாணவர்களுக்கு எம்ஐஇடி மூலம் அண்மையில் பதினெட்டு மில்லியன் ரிங்கிட்டிலான உபகார சம்பளம் வழங்கப்பட்டதையும் அவர் சுட்டிக்காட்டினார். இத்தனை வசதிகள் ஏற்படுத்தி தந்துள்ள எய்ம்ஸ் பல்கலைக்கழகத்தின் கல்வி வாய்ப்புகளை மேலும் அதிகமான இந்திய மாணவர்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் எனும் தனது எதிர்பார்ப்பையும் விக்னேஸ்வரன் வெளிப்படுத்தினார். கடந்த சனிக்கிழமை மாசாய் கோத்தா புத்ரி தொழில்துறை பகுதியில் சுமார் ஆயிரம் சதுர மீட்டர் பரப்பளவில் ஏற்பட்ட பெரிய தீ விபத்தில் மூன்று தொழிற்சாலைகள் மற்றும் பதினைந்து வாகனங்கள் முற்றிலுமாக எரிந்து சாம்பலாகியுள்ள நிலையில் உயிர் சேதங்கள் எதுவும் இல்லை என்று ஜோஹர் ஜேபிபிஎம்மின் துணைத் தலைவர் ரோஸ் ஃபர்வஹாடி கூறியுள்ளார். பாதிக்கப்பட்ட தொழிற்சாலைகள் யாவும் சட்டவிரோதமாக இயங்கி வந்துள்ளன என்று ஜோஹர் வீட்டு வசதி மற்றும் உள்ளூர் அரசாங்க குழுவின் தலைவர் Datuk Mohamed Jafni M Shukor தெரிவித்திருக்கிறார். தீ விபத்தில் பாதிக்கப்பட்ட தொழிற்சாலைகள் உரிமம் மற்றும் உள்ளூர் ஊராட்சி மன்றத்தின் எவ்வித ஒப்புதலும் இல்லாமல் சட்டவிரோதமாக இயங்குவது ஆரம்பகட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளதென்று அவர் மேலும் கூறினார். உரிமம் இல்லாததைத் தொடர்ந்து திட்ட அனுமதி, கட்டிட திட்டங்கள் உள்ளிட்ட தொழில்நுட்ப ஒப்புதல், பொதுப்பணித்துறை, நீர்ப்பாசனம், வடிகால் துறை மற்றும் சுகாதார அமைச்சு போன்ற நிறுவனங்களின் ஒப்புதல்கள் இல்லை என்பதும் அறிய வந்திருக்கிறது.
சட்டவிரோதமாக இயங்கும் இந்த வளாகங்களில் தீயணைப்புத்துறை ஒப்புதல்கள் மற்றும் தீயணைப்பு கருவிகள் போன்ற பாதுகாப்பு உபகரணங்கள் இல்லாததால் இத்தகைய பெரிய விபத்து ஏற்பட்டிருக்கிறது என்று ஜஃப்னி குறிப்பிட்டிருந்தார். சம்பவ இடத்திற்கு விரைந்த தீயணைப்புத் துறையினர்கள் குறிப்பிட்ட நேரத்தில் தீயை கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
கலர்ஸ் ஆஃப் இந்தியா பிரம்மாண்டத்தின் உச்சத்தை தான் கொடுப்பாங்க. சீரீஸ் ஆஃப் ஷாப்பிங் எக்ஸ்போவில் அடுத்து வர்றது சுபாங் ஜெயா. கெட் ரெடி, ரெண்டுல இருந்து ஆறு ஜூலை வரைக்கும் ஏயான் பிக் சுபாங் ஜெயா ஸ்லாங்கோர்ல நூறு விதமான ஃபுட் இருக்கு. ஃபுட் ஃபெஸ்டிவல்ல குளு குளு ஏசில லஞ்ச் டின்னரை இங்கே ஃபைண்ட் அண்ட் பண்ணலாம். லட்சக்கணக்கான saris, kurta, kurtis, lehenga, wedding collections, home deco, divine items இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். The best part is eighty percent வரை discount. Get ready for mega shopping expo.
பேராசிரியர் தான்ஸ்ரீ டாக்டர் எம் தம்பிராஜா மறைந்ததன் மூலம் மலேசியா ஒரு சிறந்த கல்வியாளரை இழந்துவிட்டது என மஇகாவின் தேசிய தலைவர் தான்ஸ்ரீ எஸ் சி விக்னேஸ்வரன் தெரிவித்துள்ளார். ஸ்ரீமுருகன் கல்வி நிலையத்தின் தோற்றுநரும் கல்வியாளருமான பேராசிரியர் டாக்டர் எம் தம்பிராஜா இன்று காலை காலமானதைத் தொடர்ந்து அவரது வீட்டிற்கு சென்று அஞ்சலி செலுத்திய பின்னர் விக்னேஸ்வரன் இதனை தெரிவித்தார். கல்வி ஆன்மீகம் வாயிலாக இந்திய சமுதாயத்தை உயர்த்த முடியும் என்ற தூரநோக்கு சிந்தனையில் ஸ்ரீமுருகன் கல்வி நிலையத்தை தான்ஸ்ரீ தம்பிராஜா தோற்றுவித்தார். கிட்டத்தட்ட நாற்பத்தி இரண்டு ஆண்டுகளாக இந்திய சமுதாயத்தினரிடையே மிகப்பெரிய கல்வி புரட்சியை அவர் ஏற்படுத்தியிருந்தார். ஒவ்வொரு வீடும் ஒரு பட்டதாரியை உருவாக்க வேண்டும் என்பது அவரது தொலைநோக்கு சிந்தனையாக இருந்தது. அது ஒரு தலைமுறையையே அணி திரட்டிய ஒரு மாபெரும் பணியாகும். கல்வியின் சக்தியில் அயராத அர்ப்பணிப்பு, அசைக்க முடியாத நம்பிக்கை மூலம் அவர் பல்லாயிரக்கணக்கானோரின் எதிர்காலத்தை மறுவடிவமைத்தார். இதன் மூலம் ஐம்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட இந்திய பட்டதாரி மாணவர்களை உருவாக்கி அவர் மிகப்பெரிய சாதனையை படைத்துள்ளார். கல்வி புரட்சியின் தந்தையாக விளங்கிய தான்ஸ்ரீ தம்பிராஜா மறைவு நாட்டிற்கும் சமுதாயத்துக்கும் மிகப்பெரிய இழப்பு என்பதோடு அவரது குடும்பத்திற்கு தனது ஆழ்ந்த அனுதாபத்தையும் இரங்கலையும் விக்னேஸ்வரன் தெரிவித்துக் கொண்டார். ஆபத்தான முறையில் வாகனம் ஓட்டியதோடு மற்ற சாலை பயனர்களிடம் அடாவடியாக நடந்து கொண்ட விரைவு பேருந்து ஓட்டுநர் ஒருவர் வைரலாகியுள்ளார். இதையடுத்து சம்பந்தப்பட்ட பேருந்து நிறுவனத்தின் பெர்மிட்டை தரை பொது போக்குவரத்து நிறுவனமான ஏ பி ஏ டி தற்காலிகமாக ரத்து செய்திருக்கிறது. அந்த ஓட்டுநரின் செயலை கடுமையாக கருதுவதாக கூறிய ஏ பி ஏ டி ஜூலை மூன்று முதல் முப்பது நாட்களுக்கு நிறுவனத்தின் பெர்மிட்டை தற்காலிகமாகவும் பின்னர் ஆகஸ்ட் ஏழு முதல் நிரந்தரமாகவும் ரத்து செய்வதாக அறிவித்திருக்கிறது. தற்காலிக ரத்து காலம் முழுவதும் எந்தவொரு வாகனத்தையும் கொண்டு சேவை வழங்க அந்நிறுவனத்திற்கு தடையும் விதிக்கப்பட்டிருக்கிறது. சாலை போக்குவரத்து விதிமுறைகளை மீறும் எந்தவொரு நிறுவனத்திடமும் அனுசரணை போக்கு கடைபிடிக்கப்படாது என இன்று வெளியிட்ட அறிக்கையில் ஏ பி ஏ டி திட்டவட்டமாக கூறியுள்ளது.
மற்ற சாலை பயனர்களுக்கு ஆபத்தை விளைவிக்கும் வகையில் அந்த ஆடவர் பேருந்தை ஓட்டிச் சென்ற காணொலி முன்னதாக வைரலாகி மக்களின் கண்டனத்தை பெற்றது குறிப்பிடத்தக்கது.
ஹாய் மக்களே, ஏயான் பிக் குளுவாங் ஜோருக்கு வரோம். ஜிஎம் இந்தியன்ஸ் பெருமையுடன் வழங்கும் Johor Global Indian Shopping Expo and Viral Food ஃபெஸ்டிவலுக்கு இருபத்தஞ்சுல இருந்து இருபத்தி ஒன்பது ஜூன் வரைக்கும் டேட்டை பிளாக் பண்ணிக்கங்க. தரமான பொருட்கள் நியாயமான விலையில wedding collections, sarees, kurta, kurtis, imitation jewellery, tattoo artist அனைத்தும் ஒரே இடத்தில். எயிட்டி பர்சன்ட் வரை டிஸ்கவுண்ட். ஃபுட் ஃபெஸ்டிவல்ல சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுவோம். பானிபூரி, குனாஃபா, சீஸ் நாச்சோஸ், பிரியாணி என நூறுக்கும் அதிகமான உணவுகள் ஏயான் பிக் குளுவாங் ஜோர்ல.
பினாங்கு போலீஸ் தலைமையகத்தில் நேற்று சோதனையில் ஈடுபட்டிருந்த ஒரு போலீஸ்காரரை தாக்கியதற்காக இரண்டு ஆடவர்கள் மூன்று நாட்களுக்கு தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். பத்தொன்பது முதல் இருபது வயதுடைய இரண்டு சந்தேக நபர்களுக்கு எதிராக இன்று ஜூன் இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் விசாரணைக்கு உதவும் பொருட்டு அவர்களை தடுத்து வைப்பதற்கு மேஜிஸ்ட்ரேட் ஷஹீரா அப்துல் சலீம் உத்தரவிட்டார். குற்றவியல் சட்டத்தின் முன்னூற்று இருபத்தி மூன்றாவது பிரிவு மற்றும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து ஐந்தாம் ஆண்டின் சிறு குற்றங்கள் பதினான்காவது பிரிவின் கீழ் இந்த விவகாரம் தொடர்பில் விசாரணை நடத்தப்படுகிறது. சந்தேகத்துக்கிடமான நிலையில் இருந்த இரண்டு பேரும் நேற்று மாலை சுமார் நான்கு முப்பது மணியளவில் பினாங்கு போலீஸ் நிலையம் முன் கைது செய்யப்பட்டனர். அரச மலேசிய போலீஸ் படையில் சேவையாற்றி வரும் இந்த முப்பத்தி எட்டு ஆண்டுகளிலும் தாம் ஒருபோதும் அரசியலில் ஈடுபட்டது கிடையாது. தேசிய போலீஸ் படையின் புதிய தலைவர் டத்தோஸ்ரீ கலீத் இஸ்மாயில் அவ்வாறு தெளிவுபடுத்தியுள்ளார். அரசியலிலேயே இல்லை, அரசியல் கட்சியில் மட்டும் நான் எப்படி உறுப்பினராவேன் என அவர் வினவியிருக்கின்றார். தமது பதவி நியமனம் தொடர்பில் இன்ஃபோகிராபிக்ஸ் எனப்படும் தகவல் வரைபடத்தை வெளியிட்டு அதில் தமது அரசியல் ஈடுபாடு என உள்ளூர் மலாய் நாளேடு குறிப்பிட்டது குறித்து ஐஜிபி அவ்வாறு கருத்துரைத்தார். அந்த தவற்றுக்காக அந்த நாளேடு மன்னிப்பு கேட்டுக் கொண்டுள்ளதுடன் தம்மை நேரில் சந்தித்து விளக்கம் அளிக்கவும் அனுமதி கேட்டிருப்பதாக அவர் கூறினார். இதனிடையே போலீசுக்கும் ஊடகவியலாளர்களுக்கும் இடையில் சுமூக உறவு நிலவ வேண்டும் என்பதையும் டத்தோஸ்ரீ காலித் வலியுறுத்தினார். பி கே ஆர் கட்சியின் உறுப்பினர் என புதிய ஐஜிபியை தவறாக குறிப்பிட்டதற்காக சம்பந்தப்பட்ட நாளேடு முன்னதாக மன்னிப்பு கோரியது. அதோடு அந்த வரைபடத்தை பதிவேற்றிய மற்றும் அங்கீகரித்த பணியாளர்களை இடைநீக்கமும் செய்திருக்கிறது. புதிய ஐஜிபி பி கே ஆர் உறுப்பினர் அல்ல என்பதை அக்கட்சியின் பொதுச் செயலாளரும் உறுதிப்படுத்தியுள்ளார். பதவி ஓய்வு பெற்ற தான்ஸ்ரீ ரசாருடின் உசேனுக்கு பதிலாக தேசிய போலீஸ் படையின் புதிய தலைவராக டத்தோஸ்ரீ காலித் நியமிக்கப்பட்டுள்ளார். அவரின் நியமனம் இன்று முதல் அமலுக்கு வருகிறது.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.